ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா 2026ல் முதல் சூரிய கிரகணமானது இப்போ நடக்க இருக்கு. நடக்க இருக்கக்கூடிய இந்த கிரகண நிகழ்வுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிரகணம் நடைபெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி 2026 ஆண்டு பிறந்து இப்போ ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் ஆன்மீக ரீதியாக கிரக ரீதியாக முக்கியமான மாதம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி இப்போ ஒரு முக்கியமான நிகழ்வானது பிப்ரவரியில் நடக்க போகுது. அதுதான் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம். நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துடைய டைம் என்ன, இந்த கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதனுடைய பாதிப்பு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால வானில் வந்து ஒரு அதிசய மாதிரி நெருப்பு வளையமானது தோன்றும் அந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில். இது ஆக்சுவலி ஒரு ஆபத்தாகவே கருதப்படுது. இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதோடு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. மீறி பார்த்தா அதனால் பயங்கர ஆபத்து ஏற்படும். அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தை வந்து வெறும் கண்களால் பார்க்காதீங்க. சரி, இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்கு, அதுக்கப்புறம் கிரகணத்தின் போது என்ன மாதிரி அவேர்னஸோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதோடு உங்கள் ராசிக்கு பலன்களும் சொல்கிறேன். இன்னொன்று முக்கியமாக இந்த கிரகணம் மாசி அமாவாசை அன்னைக்கு தான் நடைபெற போகுது. அதனால் அந்த நாள் அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி 17ஆம் தேதி 2026 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நிகழ்கிறது. இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரியும். இந்த கிரகணம் குறித்து முக்கிய தகவல்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து வாங்க பார்க்கலாம். வானிய நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றம், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது முக்கியமானதாக இருக்குது. அந்த வகையில் 2026 ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக வரக்கூடிய பிப்ரவரி 17ஆம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்த ஆண்டுல முதல் சூரிய கிரகணமான இந்த அரிய நிகழ்வு முதன்மையான அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள 2 அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள்ல இருந்து தெளிவாக தெரியும். இந்திய நேரப்படி இந்த கிரகணம் செவ்வாய்க்கிழமை மதியம் 12:31 மணிக்கு தொடங்குது என அறிவிக்கப்படுது.
ஸோ அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தை காண முடியும். இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை காண முடியாது. அது என்னடா நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்படும். ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அதன் அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றும். அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை 96% மறைத்துரும். இதனால் சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளிக்கும். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல. பிரத்யோக சூரிய கிரகணத்துக்குன்னு கிரக கண்ணாடியை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்க வேண்டும். இந்த மாதிரி நெருப்பு வளையம் காட்சி தெரியும்ல, அதுதான் நெருப்பு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. இந்த நெருப்பு வளைய காட்சி அதிகபட்சமாக 2 நிமிடங்கள்லேருந்து 20 வினாடிகள் வரைக்கும் நீடிக்கும். இது பேர் ஃபெர்பஸ் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த வருடத்தில் முதல் சூரிய கிரகணமானது நடைபெற இருக்கு. அடுத்தடுத்த கிரகணங்களும் உடனுக்குடனே நடைபெறும். விஞ்ஞானிகளுடைய கருத்துப்படி கிரகணங்கள் எப்போதும் ஜோடியாகவே நிகழும். அந்த மாதிரி இப்போ சூரிய கிரகணம் நிகழ்ந்த 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணமும் நிகழ இருக்கு. இதுவும் அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியும், இந்தியாவில் தெரியாது. ஸோ சூரிய கிரகணத்தை பற்றிய தகவல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க. இப்போ இந்த சூரிய கிரகணத்தின் போது கும்ப ராசியில தானே சூரியன் சஞ்சரிக்கும் போது இந்த கிரகணம் ஏற்படுது. அதனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து எதையுமே ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அதில் ஈடுபடுவது நல்லது. செலவுகள்லாம் அதிகரிக்கக்கூடும். அதை விட வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. எந்த ஒரு முயற்சியும் தாமதத்திற்கு பிறகே பலன் தரக்கூடும். அதனால் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடும். சுப காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டியது வரும். புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு நேரிடலாம். அதனால் புண்ணிய காரியங்களை ஈடுபடும் போது அதில் நிறைய உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். பணவரவு திருப்தி தரக்கூடிய விதத்தில் இந்த கிரகண டைம் இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடித்து அடுத்தவர்களுடைய பாராட்டுக்களை பெறக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்ப்புகள் முற்றிலும் உங்களுக்கு விலகும். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுடைய நட்சத்திரத்துக்கு செலவுகள் இந்த கிரகணத்திலிருந்து அதிகரிக்கக்கூடும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் அலைச்சல்கள் ஏற்படலாம். வெளிநாடுகள் செல்லக்கூடிய முயற்சிகள் தாமதம் ஏற்படலாம். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். பொருளாதார பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். பணவரவு அப்பனா அதிகரிக்க போதான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். சேமிப்பு உயரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் உண்டாகும். நட்பு மூலம் அனுகூலமானது உண்டாகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு ஏற்படுவதோடு துணிச்சலும் அதிகரிக்கும். கலைகளில் ஆர்வமானது உண்டாகும். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கிறவங்க தான் நீங்கள். உங்களுக்கு பல வகையில் யோகமானது இந்த கிரகணத்திலிருந்து உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உங்கள் செயலில் மதிப்பு மரியாதை உண்டாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் லாபமானது உண்டாகும். சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா காரியத்தில் வெற்றி அடைவீங்க. உடல்நலம் உங்களுக்கு மேம்படும். இந்த கிரகணத்திலிருந்து உடல்நலம் மேம்படுவதோடு பணி சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் முயற்சிகளுக்கு தாமதத்திற்கு பின்னர் வெற்றி கிடைக்கும். அதனால் அலைச்சலை தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் தான் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ இது மாசி மாத அமாவாசைங்கிறதுனால இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நாள், பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழ்வோம் என்பது உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்ச்சியோடு வாழலாம். அந்த வகையில் இந்த மாதத்தில் அமாவாசையோடு கிரகணமும் சேர்ந்து வருது. ஸோ முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களுடைய ஆசையை பெறலாம். மாசி மாத அமாவாசை கரெக்டாக கிரகணத்தில் வர்றதுனால அது பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலமாகும். மாசி மாத அமாவாசையில் பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சியை வந்து நாம் பெறுவதற்கு அமாவாசை நாளில் பித்ருக்களை நினைத்து அன்னம் அல்லது தண்ணீரை தானம் செய்யணும். இதனால் 11,000 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு தானத்தை செய்ய மறக்காதீங்க. அப்புறம் இந்த அமாவாசை நாளில் சீர்திருத்தம் செய்தால் பித்ருக்களை திருப்தி அடைய செய்த பலன் 1000 யுகங்கள் சுகமாக தூங்குற மாதிரி நமக்கு கிடைக்கும்.
இது விஷ்ணு புராணத்திலே கூறப்படுது. அதனால் நாமும் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து கடவுளுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள இந்த விஷயத்தை வந்து நாம் செய்யணும். அதாவது சீர்திருத்தம் போன்றவற்றை செய்யணும். ஸோ இந்த மாசி அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினால் வாழ்வில் துன்பங்கள் இன்றி வாழலாம். இந்நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீர்த்தாவே நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கும் முக்தி கிடைக்கும், உங்களுக்கும் முக்தி கிடைக்கும். அப்புறம் நம்ம முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் காகத்துக்கு இந்த நாளில் உணவளிக்கிறது மிகவும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. அதனால் அதையும் வந்து செய்ய மறக்காதீங்க. ஸோ மாசி அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கிரகணம் நடக்கிறது, அமாவாசை, அப்புறம் உங்களுக்கான பலன் எல்லாமே தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.